Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நீங்கள் சத்தி ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வீடு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போது யோசிக்க யோசிக்காதீங்க, இந்த வீடு உங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா DUPLEX 3BHK வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு மாசாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக கரியாம்பாளையம் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் 50 மீட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. 3 பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா செம்ம பிளான் பண்ணி லக்ஸுரியாக கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 32.5க்கு 24ங்கிற டைமென்ஷனில் 780 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1.80 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 564 ஸ்கொயர் ஃபீட்டாகவும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 619 ஸ்கொயர் ஃபீட்டாகவும், ஆக மொத்தம் 1183 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக எலிவேஷன் டிசைனோடு வச்சு கலக்கி கட்டி தள்ளியிருக்கிறாங்க. எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி டிசைனாக ஸ்பாட் லைட்டோடு நமக்கு கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணால் பண்ணித்தரலாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக நம்ம கட்டி கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்ட்டிக்கு வந்து 16க்கு 8ங்கிற சைஸில் கட்டி கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் ஜலமூலையில் நமக்கு வாட்டர் சம்பும் மோட்டரும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு விநாயகர் ஸ்டாச்சு போட்ட நமக்கு ஒரு டீ கூட்டில் நமக்கு மெயின் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா நமக்கு 12க்கு 16ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு ஸ்பாட் லைட்டோடு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லாம் வச்சு நமக்கு ஏர் சர்க்குலேஷன் நல்லா வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க 10க்கு 10ங்க சைஸில். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டாக குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் கபோர்டு கூட நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் 2 வச்சு நமக்கு ரேக்ஸோட ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் 6க்கு 7ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் போட்டு டைல்ஸ் ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூமாக இருக்கிற வீடு பார்த்துட்டு இருக்கிற சொந்தங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம ஆப்டானதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் டேப்ஸ் அண்ட் வாஷிங்கோட அவுட்லெட் ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸாஸ்ட் சின்ன ஃபேன் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு பக்கா மாசாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸ் கிரானைட்லேயும் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்லேயும் போட்டு மாஸ் கட்டியிருக்காங்க. நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஏர் வென்டிலேஷனுக்கு. சின்ன ஒரு ஆஃபீஸ் செட்டப்பாக நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 13ங்கிற சைஸில் நமக்கு லிவிங் ஹால் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு கபோர்டு கூட நமக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா டைல்ஸ் ஒர்க்லாம் நல்லா மாசாக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் அந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 7ங்கிற சைஸில் நம்ம கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்கிறாங்க. டைல்ஸ் ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு.
இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பெரிய ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்காக. நல்லா வந்து யூனிக்காக இருக்குங்க. அந்த பெட்ரூம் சூப்பராக கட்டியிருக்காங்க. வாஷ் பேஷன் நல்ல ஒரு டிசைன்டு கலெக்ஷன் வாஷ் பேஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நமக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் போட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாஸ்டர் ஃபேனெல்லாம் வச்சு நல்லா மாசாக நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பால்கனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11க்கு 15ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பால்கனி கொடுத்து ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷ் பேஷன்லாம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பிளான் பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வாஷ் பேஷன் மாதிரி டேப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம மேலே போனோம் அப்படின்னா ஓப்பன் டெரஸில் நமக்கு ஓவர் டேங்க் நமக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. 2 டேங்க் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்கணும்னு சொன்னாங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பவுமே போடுற ரெகுலரான வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் வீடியோக்கள், இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடியோ அவங்களுக்கு தேவைப்படலாங்க.